Hello guys, welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னா, நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க, armstrong அண்ணனோட வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்போம். இன்றைக்கி வந்து டேட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் ஜூலை. இன்றைக்கி வந்து அண்ணனோட வந்து படத்திறப்பு விழா, அதுக்காக தான் நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம். வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் ஆகுது. நம்ம இங்கே இங்கே பொத்தூர் போகிறதுக்கு இன்னொரு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். அங்கே போய் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், பெரம்பூர் படத்திறப்பு விழாவுக்கு போயிடலாம். armstrong பற்றி சில விஷயம் சொல்லணுன்னா, டூ தௌசண்ட் செவனில் வந்து அண்ணன் வந்து பிஎஸ்பியோட தலைவர் ஆகிறாங்க. அப்போத்துலேருந்தே வந்து அதான் நான் என்னோடய சர்க்கிளில் இருக்க நிறைய பேர் வந்து பிஎஸ்பி கட்சியில் போய் சேர ஆரம்பித்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கும் போதும் சரி, இல்லை நான் எங்கேயாவது போகும்போது வரும்போதும் சரி, என் எங்கள் ஊர்லேயும் சரி, பக்கத்தில் அந்த மாதிரி என்னோட என்னோடய மாவட்டத்தில் நிறைய பேர் வந்து அண்ணனோட கட்சியில் போய் சேர ஆரம்பித்தாங்க. அன்னிலேருந்து இன்னி வரைக்குமே வந்து எல்லாத்துக்குமே armstrong அண்ணா தான். ஒரு சின்ன பிரச்சனைனாலும் armstrong அண்ணன், காலேஜ் சீட்டுனாலும் armstrong அண்ணன். அது மட்டும் இல்லாமல் டூ தௌசண்ட் செவன்டீனில் நான் லா காலேஜ் ஜாயின் பண்ணியிருப்பேன். ஜாயின் பண்ண அப்போவே வந்து ஒரு சீனியர்கிட்ட சேரணுன்றதுக்காக நான் என்ன பண்ணேன், அப்போது ரொம்பவே ஃபெமிலியராக இருந்த டாக்டர் பி ஆனந்தன் சொல்லிட்டு என்னோடய சீனியர், அவங்கக்கிட்ட போய் ஜாயின் பண்ணேன். அண்ணன் இறந்த பிறகு கூட ஹைகோர்ட்டில் வந்து அண்ணனை புதைக்க கட்சி ஆஃபீஸ்லேயே புதைக்கணும்னு சொல்லிட்டு அண்ணன் பெட்டிஷன் போட்டு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருப்பாங்க. அவங்க தான் வந்து என்னோடய senior doctor P Anand Anandan sir. அண்ணன் வந்து ரொம்பவுமே எங்கள் ஆஃபீஸு ரீதியாகவே வந்து நாங்கள் ரொம்ப உடஞ்சி போய்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டோம் அண்ணன் இறந்ததுக்கு. இன்னும் வந்து எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும்னு நினைக்கிறேன் பெரம்பூர் போய் ரீச் ஆக. ஓகே கைஸ், சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தால் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனை வந்து ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும். அது இல்லாமல் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோஸ் பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஹாலில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் மினிஸ்டர் கூட armstrong அண்ணனோட வீட்டுக்கு போயிருப்போம். அந்த அந்தோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அந்த வீடியோவும் போய் பாருங்கள். நான் அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், வாங்க போகலாம். கைஸ், ஃபைனலாக பெரம்பூர் வந்தாச்சு. இன்னும் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகலையா? நம்ம உள்ளே போய் என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம், வாங்க போகலாம்.
ஆறு மணிக்கு ஏழு மணிக்குள்ளாக சமத்துவ தலைவர் நம்முடைய சமத்துவ தலைவரின் வரலாற்று டாக்குமெண்ட்ரி நம்முடைய இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் தயாரித்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட்ரி ஒளிபரப்பப்படும். ஒரு மணி நேரம் அந்த நிகழ்வுக்கு பிறகு ஏழு மணிக்கு சரியாக படத்திறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். படத்திறப்பு நிகழ்ச்சி.
வேங்கியை போல் போராடிய வீரன் யார், வேறு யார், வெல்ல முடியாதவர் அம்பேத்கர்.
அடிபட்ட வர்க்கமே சாதி முறை என்ற ஆய்வினை நமக்கு தந்தவர்.
சில பாடல்கள் மட்டும் பாடி முடிக்க போகிறாங்க. ஆகவே நிகழ்ச்சி வந்து நம்ம நாளைக்கு இந்த இடத்துல வந்து பள்ளி துவங்கணும். நாளைக்கு திங்கட்கிழமை பள்ளி வேலை நாள். அதனால இன்னைக்கு இரவு நாளை.
எங்கள் தலைநகரில் தலைமகனை இழந்து தவிக்கிறோம். எங்கள் புன்னகையின் பூவையாரை இழந்து தவி
மறைக்காதீங்க, உட்கார்ந்து பாருங்க, உட்காருங்க. தலைவருடைய அன்பு நண்பரும் அவருடைய எல்லாமுமாக இருந்த
அன்பான அதிகாரம் அண்ணா அண்ணா எங்கள் அம்மா அண்ணா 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 எங்கள் அம்மா அண்ணா எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான், எல்லாமே எங்கள் அண்ணன் தான். அவர் சென்னை மாநகரின் மன்னன் தான். எல்லாமே எங்கள் அண்ணன் தான், அவர் சொன்ன மாநகரின் மன்னன் தான். அண்ணா அண்ணா எங்கள் அண்ணா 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 எங்கள் அண்ணா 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 எங்கள் அண்ணா அண்ணா வெள்ளையாடையே தரிப்பாரு.
நம்முடைய சமத்துவ தலைவரின் திருவுருவ படத்தை தேசிய ஒருங்கிணைப்பாளர் அசோக் சித்தார்ஜி அவர்கள் இப்போது திறந்து வைக்கிறார்கள். மத்தவங்க யாரும் கிட்ட போகாதீங்க, மத்தவங்க யாரும் கிட்ட போகாதீங்க. குடும்பத்தார் மட்டும் கிட்ட இருப்பாங்க. எல்லாம் குழும்பி நிக்காதீங்க, தள்ளி நில்லுங்க. அசோக் சித்தார்ஜி அவர்கள் அண்ணனின் திருவுருவ படத்தை திறந்து வைக்கிறார்கள். ஜெய்பீம் கோஷத்தை எழுச்சியாக சொல்லி அண்ணன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் பீம், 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 ஜெய் பீம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சமத்துவ தலைவருக்கு.
ம் எல்லாம் ஆஃபீஸ் கீஃபீஸ் எல்லாம் கீழே போட்டிருப்பார்ல. ம். எடுத்துக்கலாம் வா. ஓகே கைஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, படத்தை இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் கட்டுற வீட்டாண்ட போயிருப்போம், அண்ணன் இறந்த இடத்த பார்த்துருப்போம். அண்ணன் வந்து அங்கே வந்து ஒரு புத்த கோயில் கட்டியிருப்பாங்க, அதையும் நான் காட்டியிருப்பேன். நீங்கள் வந்து அங்கே போனீங்கனாலே அது பக்கத்தில் பக்கத்தில் எல்லாமே வந்து இருக்கும். ஓகே, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Good bye.